ஐயா வணக்கம். இந்த ரதத்தினுடைய ரதபவனியானது இரண்டு ரதங்கள் போய் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு ரதங்கள்ல முன்னாடி செல்வது, பின்னாடி செல்வது, அதுக்கு பின்னாடி செல்வது என்ற இந்த ரதங்களை பற்றி சொல்லுங்கள். அதே போன்று இங்கே வந்து பக்தர்களுடைய நிலைமை, இது எவ்வளவு எவ்வளவு காலமாக இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது?
பாரிஸ் மாநகரத்திலே வருடக்கணக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது விநாயகர் பெருமானின் தேர் தேர்ப்பவனி. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஐரோப்பா ஐரோப்பா முழுவதும் இருந்து பங்கு பெற்றுவார்கள். பிரான்ஸ் வாழ் தமிழ் தமிழ் மக்களும் இந்து இந்து பெருமக்களும் இதில் கலந்து கொள்வார்கள். முன்னால் ஒரு ரதம் போகும், அதன் பின் விநாயகர் பெருமானின் முக்கியமான ரதம் செல்லும். அதன் பின் முருகப்பெருமானின் ரத பவனி இடம்பெறும். பெருமளவான மக்கள் வந்து தேங்காய் அடிப்பார்கள், கும்பம் வைத்து விநாயகர் பெருமானை வழிபடுவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் மிகச் சிறப்பாக இந்த நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இன்னொரு கேள்வி என்னண்டா ஐயா, எவ்வளவு தேங்காய்கள் அடிக்கிறாங்க குறிப்பிட்டு?
அது மூவாயிரம் நாலாயிரம் தேங்காய் எடுத்து அடிப்பாங்க.
மூவாயிரம் நாலாயிரம் தேங்காய்.
ஒவ்வொரு வர்த்தக பெருமக்களும் தங்களுடைய நேர்த்திக்கடனுக்காக தங்களுடைய வர்த்தக நிலையத்திற்கு முன்பாக வைத்து தேங்காய் அடித்து அவர்களுடைய நேர்த்திக்கடனை தீர்ப்பார்கள்.
நேர்த்திக்கடனுக்காக கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் தேங்காய்கள் வந்து ரத ரத ரதத்துக்கு முன்னால உடைக்கிறாங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஐயா மிக்க நன்றி. உங்களோட பேர் ஐயா?
ஜெயகாந்தன் செல்லத்துரை.
ஏகாந்தன் செய்ய செல்லத்துரை ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்ம அடுத்த தொடர்ந்து வீடியோக்களை பார்த்துக்கிட்டே இருங்க. மேலும் அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கு.